வணக்கம் மக்களே. சும்மாவே இருக்க மாட்டார் போல நம்ம ட்ரம்ப் அங்கிள். ஏற்கனவே செய்யற அரசியல் லூட்டிகள் பத்தாதுன்னு இப்ப மருத்துவ உலகத்திலையும் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இதை ஏன் பெரிய விஷயமா பார்க்கணும்னா, ட்ரம்ப் மாதிரி உலக தலைவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உலக அளவில் பாதிப்பு ஏற்படுத்தும் சக்தி வாய்ந்தது அல்லவா? அதனால் இத முழுசா கேளுங்க. பொதுவாவே தலைவலி காய்ச்சலுக்கு போடுற டைலினால், அதாவது நம்ம ஊர் பாராசிட்டமால் மாத்திரையை தான் பயன்படுத்த டாக்டர்கள் பரிந்துரைப்பாங்க. ஆனால் அதை சாப்பிட்டா பிறக்கிற குழந்தைகளுக்கு ஆட்டிசம் பாதிப்பு வரும்னு அறிவிச்சு ட்ரம்ப் அதிரடி கிளப்பியிருக்காரு. இத கேட்டு மருத்துவ உலகமே ஆடி போய் நிக்கும்போது நம்ம ஊர் Doctor Karthikeyan அவர்கள் இதுக்கு ஒரு தரமான பதிலடி கொடுத்திருக்காரு.
காலத்தப்ப காய்ச்சல் வரும்போது நம்ம அதை குறைக்கணும்னா சேஃபான ஒரு மருந்துன்னு இது வரைக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே மருந்து பாராசிட்டமால்.
கர்ப்ப காலத்துல வர்ற காய்ச்சல அப்படியே விட்டாதான் அது குழந்தையோட மூளையையும் உடம்பையும் பாதிக்கும். அதனால காய்ச்சல குறைக்க பாராசிட்டமால் மாத்திரை கொடுக்கறது தான் நல்லதுன்னு லான்செட் போன்ற பெரிய ஆராய்ச்சி நிறுவனங்களே சொல்லியிருக்கு.
அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒருவேளை கர்ப்ப காலத்துல காய்ச்சல் இருக்கும்போது காய்ச்சலை குறைக்கிறதுக்கான மருந்து கொடுக்காம விட்டோம்னா தான் பிரச்சனை அப்படிங்கிறாங்க.
ட்ரம்ப் சொன்ன மாதிரி பாராசிட்டமால் மாத்திரைக்கும் ஆட்டிசத்துக்கும் தொடர்பு இருக்கிறதா என்று இதுவரைக்கும் எந்த ஆதாரமும் இல்லை.
கர்ப்ப காலத்துல அம்மா வந்து பயங்கரமான கோவத்தோட இருக்கிறாங்க, எப்பவுமே வந்து டென்ஷன் அதிகமா இருக்கு அப்படின்னு இருக்கிற அம்மாக்கள்ல இந்த மாதிரி குழந்தைகள் பிறக்கிறதா நிறைய ஆய்வுகள்ல தொடர்பு இருக்கிறதா பார்க்கப்படுது.
ஆனா அதே சமயம் இந்த மாத்திரைய தேவைப்பட்டா மட்டும் குறைவான நாட்களுக்கு மருத்துவர் ஆலோசனைப்படி எடுத்துக்கிறது தான் பாதுகாப்பானது. இல்லைனா தாயின் காய்ச்சலால் கருவில் இருக்கும் குழந்தைக்கு ஆபத்துன்னு Doctor Karthikeyan தெளிவா சொல்லி ட்ரம்ப் அங்கிள் கொளுத்தி போட்ட பட்டாசுக்கு தண்ணி ஊத்திட்டாரு. சுருக்கமா சொன்னா அங்கிள் எப்பவுமே கெத்தா எதையாவது சொல்லிட்டு தான் இருப்பாரு. அதெல்லாம் நாம கண்டுக்கப்படாது. VPC தமிழுக்காக நான் உங்கள் பிரகாஷ் கிருஷ்ணவேணி. நன்றி மக்களே.